அனைவருக்குமே வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து myv3ads இந்த அப்ளிகேஷனில் வந்து நிறைய பேத்துக்கு நான் வந்து ஐடி போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதை மீன் பண்ணி நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கமெண்ட்ஸ்லேயும் சரி, பர்சனலாக வாட்ஸ்அப் நம்பருக்கும் சரி, இந்த மாதிரி தவறெல்லாம் செய்யாதீங்க, இந்த மாதிரி மக்களெல்லாம் வந்து நீங்கள் திசை திருப்பாதீங்க, இந்த மாதிரி மக்களை ஏமாற்றாதீங்க அப்படின்ற போலலாம் COMMENTS, அது மட்டும் இல்லாமல் பர்சனலாக வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கே வந்து நிறைய மெசேஜ் எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இன்னொன்று வந்து தெரிஞ்சுக்கங்க, யாருமே வந்து உங்களுடைய விருப்பம் இருந்துச்சுன்னா மட்டும் என்கிட்ட நீங்கள் ஐடி வாங்க வரலாம். ஸோ யாருக்குமே விருப்பம் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஐடி வாங்க வர வேண்டாம். ஸோ இதை வந்து இந்த இடத்துல நான் முக்கியமாக வந்து சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் இது வரைக்குமே நிறையா பேர்த்துக்கு 1000த்துக்கு மேலே வந்து நான் ஐடி வந்து போட்டு கொடுத்துருக்குறேன். அவங்கக்கிட்ட யார்கிட்டையுமே நான் வந்து என்கிட்ட ஐடி போட்டு தான் ஆகணும், எனக்கு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா காசு கொடுங்க, இல்லைனா எனக்கு கீழே நீங்கள் அப்கிரேட் ஆனால் மட்டும்தான் நான் ஐடி போட்டு கொடுப்பேன், இல்லை நான் ஐடி போட்டு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கம்பல்சரி அப்கிரேட் ஆயே ஆகணும் அப்படின்ற போல் யாரையுமே நான் டிஸ்டர்ப் பண்ணது கிடையாது. அப்கிரேட் அப்படின்ற வார்த்தையை வந்து நான் யார்கிட்டையுமே யூஸ் பண்ணதே கிடையாது. உங்களுடைய விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு அதிகமாக வருமானம் வேணும் அப்படின்னா நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர நீங்கள் அப்கிரேட் ஆயே ஆகணும் அப்படின்ற போல் யாருக்கிட்டையுமே நான் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. நான் 1000த்துக்கும் மேலே வந்து ஐடி போட்டு கொடுத்துருக்கேன். யாருக்கிட்டையுமே வந்து காசு கொடுத்தா தான் ஐடி போடுவேன், எனக்கு அப்கிரேட் ஆனால் தான் நான் ஐடி போடுவேன் அப்படின்ற மாதிரி யாருக்கிட்டையுமே நான் சொன்னதே கிடையாது. ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கூட நிறைய பேர்த்திட்ட வந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஸோ அவங்களுடைய விருப்பத்தின் பேரில் என்கிட்ட ஐடி போட வர்றாங்க, அவங்களுக்கு வந்து நான் ஐடி போட்டு கொடுக்குறேன். சரிங்களா? யாரையுமே வந்து இந்த விஷயத்தில் வந்து நான் ஏமாற்ற கிடையாது, யாரையும் கட்டாயப்படுத்த கிடையாது, யார்கிட்டையுமே வந்து இந்த மாதிரி அப்கிரேட் ஆகுங்க அப்படின்னு சொல்லி யாரையுமே வந்து கண்டிஷன் வைக்கவும் கிடையாது. சரிங்களா? நிறைய பேர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. ஸோ இது வரைக்கும் ஐடி வாங்க வந்தவங்களும் சரி, இனிமேல் வாங்க வர்றவங்களும் சரி, உங்களுக்கு விருப்பம் இருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் ஐடி வாங்கிக்கலாம். விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஐடி வாங்க வேண்டாம். ஸோ அப்கிரேட் ஆகுறதும் ஆகாததும் அவங்களுடைய விருப்பம். நான் யார்கிட்டையுமே வந்து அப்கிரேட் ஆகுங்க அப்படின்னு நான் சொன்னது கிடையாது. ஏன்னா அவங்களோட சூழ்நிலை எப்படியோ, அவங்ககிட்ட பணம் இருக்குதோ இல்லையோ, அவங்களுக்கு அதிகமாக பணம் வேணும்னா அவங்க அக்கறைப்பட்டு அவங்களே வந்து அப்கிரேட் ஆகிக்குவாங்க. ஸோ இதை வந்து நான் யார் விஷயத்துலையுமே போய் தலையிட்டு இந்த மாதிரி அப்கிரேட் ஆகுங்க அப்படின்ற சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அவங்களுக்கு வேணும்னா அவங்களே வந்து அப்கிரேட் ஆகிக்குவாங்க. ஸோ என் டவுன்லைனில் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டு அப்கிரேட் ஆனதே கிடையாது. ஸோ நான் ஜாயின் பண்ணி விட்டேன், அவங்களே தான் அப்கிரேட் ஆகிக்கிட்டாங்க. என்னோடய வீடியோஸை பார்த்தோ இல்லை அடுத்தவங்க வீடியோஸை பார்த்தோ ஸோ அவங்களே தான் அப்கிரேட் ஆகிக்கிட்டாங்க. ஸோ நான் யாரையுமே கட்டாயப்படுத்த கிடையாது, யாரையுமே வந்து கட்டாயப்படுத்தி இங்கே வாங்க அப்படின்னு நான் கூப்பிட்டதும் கிடையாது. சரிங்களா? இந்த பதிவு வந்து எதுக்கு அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தப்பாக நினச்சிக்கிறாங்க, மக்களை வந்து ஒரு தப்பான வழிக்கு கொண்டு போகிறோம் அப்படின்ற போல் நிறைய பேர் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்காண்டி தான் வந்து இந்த பதிவு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து போட்டதுக்கான காரணம். ஸோ நீங்கள் myv3ல ஒர்க் பண்ணுறவராக இருந்தீங்க அப்படின்னா myv3 மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா இல்லையா? எத்தனை பேர் இந்த myv3ல வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு myv3 பிடிக்குமா பிடிக்காதா? ஸோ நிறைய பேர் வந்து இந்த myv3 மூலமாக தான் வந்து ஓரளவுக்கு குடும்பத்தை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருப்பாங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சம். ஸோ அந்த மாதிரி நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போட்டு விடுங்க.
ஸோ ஆடியன்ஸ் பார்த்து லைக்கை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும் எத்தனை பேர் வந்து myv3க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. myv3 பற்றி பிடிக்காதவங்க, அது மட்டும் இல்லாமல் myv3 எதுக்குறவங்க எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தால் LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.